கன்னி ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா போன வருஷம் மே 1ஆம் தேதியிலிருந்து இந்த வருடம் மே 14ஆம் தேதி வரைக்கும் குரு வந்து உங்களோட 9ஆம் வீட்டுல பெயர்ச்சி ஆயிட்டு வராரு. காசு வந்து எவ்வளவு சம்பாதிச்சாலும் அது கையில நிக்காது. பண வரவும் உண்டு, பண செலவும் அந்த அளவுக்கு உண்டு. அந்த மாதிரியான சுச்சுவேஷன் பார்த்திருப்பீங்க கன்னி ராசிக்காரங்க. இப்போ ஒரு சின்ன சிக்கலே இருக்குதுங்க. Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகளும் தடுமாற்றங்களும் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இந்த வாட்டி நாம இந்த 2025ஆம் ஆண்டு மே 14ஆம் தேதி வரப்போற குரு பெயர்ச்சி பத்தி பேச போறோம். இப்போ குரு பெயர்ச்சி என்ன? இப்போ ஒவ்வொரு கிரகமும் வந்து ஒவ்வொரு ராசியில ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் இருக்கும். இப்போ சந்திரன் பாத்தீங்கன்னா 2.5 நாள் வந்து ஒரு ராசியில இருப்பாங்க. அப்படியே வந்து இந்த சுக்கிரன் 20 நாள் ஒரு ராசியில இருப்பாங்க. புதன் 20 நாள் ஒரு ராசியில இருப்பாங்க. செவ்வாய் ஒரு ராசியில 45 நாள் இருப்பாங்க. சூரியன் ஒரு ராசியில 30 நாள் இருப்பாங்க. அப்படியே இந்த குரு வந்து ஒரு ராசியில ஒரு வருஷம் இருப்பாங்க. சனீஸ்வர பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ராசியில 2.5 வருஷம் இருப்பாங்க. அதனால நமக்கு பெயர்ச்சியில வந்து குரு பெயர்ச்சிக்கு சனி பெயர்ச்சிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்திருக்கப்பட்டிருக்குது. இப்போ இந்த குரு பெயர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா போன வருஷம் மே 1ஆம் தேதியிலிருந்து இந்த வருஷம் மே 14ஆம் தேதி வரைக்கும் குரு பகவான் ரிஷப ராசியில வந்து பெயர்ச்சி ஆயிட்டு வந்தாரு. இப்போ இந்த மே 14ஆம் தேதி ரிஷப ராசியை விட்டுட்டு வந்து மிதுன ராசிக்கு போக போறாரு குரு பகவான். இப்போ மிதுன ராசியில பயணம் செய்யக்கூடிய குரு பகவான் வந்து எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலன்கள் கொடுக்க போறாருன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். கன்னி ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா போன வருஷம் மே 1ஆம் தேதியிலிருந்து இந்த வருடம் மே 14ஆம் தேதி வரைக்கும் குரு வந்து உங்களோட 9ஆம் வீட்டுல பெயர்ச்சி ஆயிட்டு வராரு. 9ஆம் வீட்டுல இருக்கக்கூடிய குரு வந்து லக்கன்றது கொடுப்பாங்க. நமக்கு பாக்கியத்து மூலமா வந்து நமக்கு பண வரவுன்றது கொடுப்பாங்க. அப்படியே வந்து நேம் அண்ட் ஃபேம் கொடுத்திருந்திருப்பாங்க சில பேருக்கு. சில பேருக்கு வந்து இந்த ஆஸ்ட்ராலஜி அப்படியே ப்ரொஃபசர் மாதிரி தொழில்ல இருக்கிறவங்களுக்கு, பேச்சு சம்பந்தமா தொழில்ல இருக்கிறவங்களுக்கு வந்து நல்ல முன்னேற்றம், ஃபேஷியல் ஃபேம்ன்றது கொடுத்திருந்திருப்பாங்க.
ஆனா காசு எவ்வளவு சம்பாதிச்சாலும் அது அவ்வளவு செலவாகிற மாதிரியான சுச்சுவேஷன். காசு வந்து எவ்வளவு சம்பாதிச்சாலும் அது கையில நிக்காது. பண வரவு உண்டு, பண செலவு அந்த அளவுக்கு உண்டு. அந்த மாதிரியான சுச்சுவேஷன் பார்த்திருப்பீங்க கன்னி ராசிக்காரங்க. இப்போ கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து 10ஆம் வீட்டுல குரு வரப்போறாரு. 10ஆம் வீடு குரு என்ன செய்வாருன்னா தொழில்ல முன்னேற்றங்க. முதல்ல தொழில்ல வந்து ப்ரமோஷன்ஸ் கிடைச்சிரும். ஏன்னா குருன்றது ஒரு ரெஸ்பெக்டஃபுல் பிளானட். சோ அவர் வந்து நமக்கு ப்ரொஃபஷன் ஹவுஸ்க்கு வந்துட்டு இருக்காருங்க. ப்ரொஃபஷன் ஹவுஸ்ல குரு இருக்கும் போது பாத்தீங்கன்னா நமக்கு ரெஸ்பெக்ட்ன்றது ஏத்தி விடுவாரு. உங்க தனிப்பட்ட ஜாதகத்துல டைம் பீரியட் நல்லா இருக்கு இல்லன்னு வச்சுக்கோங்க, அப்போ கொஞ்சம் ப்ரொஃபஷன்ல சிக்கல்ன்றது வரும். எதுக்குன்னு பாத்தீங்கன்னா 10ஆம் வீடு குருவுக்கு நீச்சகட்டமான வீடு. 10ஆம் வீட்டு குரு வந்து ப்ரொஃபஷனல் சக்சஸ் கொடுப்பாரு. ஆனா உங்களுக்கு வந்து தனிப்பட்ட ஜாதகம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு கூட நீங்க பாத்துக்கிட்டா பெஸ்ட். அதே தனிப்பட்ட ஜாதகத்துல வந்து உங்களுக்கு நல்ல டைம் பீரியட் போயிட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த டைம் பீரியட்ல எப்போல இருந்தோ நீங்க வந்து ஒரு ப்ரமோஷனுக்காக எது எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த டைம் பீரியட்ல ப்ரமோஷன் கிடைச்சிரும். ஒரு மேலதிகாரி இடத்துக்கு போவீங்க. ரெஸ்பெக்ட் வந்து ப்ரொஃபஷன் மூலமா கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லலாம். குரு வந்து எக்ஸ்பான்ஷன், இங்க நீங்க எக்ஸ்பேண்ட் ஆயிட்டு இருப்பீங்க நீங்க உங்க தொழில்ல. ஃபார் சப்போஸ் ஒரு பிசினஸ் பண்றவங்க இருக்காங்க, சென்னை பேஸ்டா தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. போன வருஷம் வந்து கொஞ்சம் கன்னிராசிக்காரங்களுக்கு நலமா தான் போயிட்டு இருந்துருச்சு. சோ இந்த டைம் பீரியட்ல பிசினஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஒரு கோயம்புத்தூர், பெங்களூர் மாதிரியான சிட்டிஸ்க்கு எக்ஸ்பேண்ட் பண்றுவாரு. இந்த டைம் பீரியட்ல உங்களோட தொழில் ரிலேட்டடா உங்களோட எக்ஸ்பான்ஷன்ன்றது தெரியுதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். சோ நீங்க நிறைய பேருக்கு தெரியுவீங்க. இப்போ வரைக்கும் நீங்க வந்து ஒரே ஒரு சர்க்கிள்ல இருந்திருப்பீங்க. இப்போ வரைக்கும் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் தமிழ்காரங்க மட்டும்தான் தெரியும், பிசினஸ் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. இப்போ என்னன்னா உங்களோட பிசினஸ் கொஞ்சம் குளோபல் லெவல்ல கொண்டு போறதுக்கான வாய்ப்புண்டு. அது மூலமா பல நாட்டிலிருந்து பல ஃப்ரெண்ட்ஸ்ன்றது உங்களுக்கு அமையறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே 10ஆம் வீட்டிலிருந்து குரு என்ன பண்ணுவாரு, 2ஆம் வீட்டு மேல பார்வை வைப்பாரு. 2ஆம் வீடுன்னு பாத்தீங்கன்னா இன்கம்க்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். இந்த டைம் பீரியட்ல குரு இன்கம் கெயின்ஸ்ன்றது நல்லா கொடுப்பாரு. எதுக்குன்னா குரு இருக்கிற இடம் விட பார்வை வச்ச இடம்ன்றது ரொம்ப நல்லது. இந்த டைம் பீரியட்ல போன வருஷம் எஸ்பெஷல்லி உங்களுக்கு எவ்வளவு பணம் வந்தாலும் அது வந்து உங்ககிட்ட சேவா இருக்காது. முக்கியமா இந்த டைம் பீரியட்ல குரு வந்து சேவிங்ஸ் கொடுக்க போறாரு. அப்படின்னா இப்போ உங்களுக்கு 10 ரூபாய் போன வருஷம் வந்து அந்த 10 ரூபாய் செலவழிச்சிடுவீங்க. இப்போ 10 ரூபாய் வந்தா 2 ரூபாய் தான் செலவழிச்சிடுவீங்க. மிச்சம் 8 ரூபாய் வந்து பேங்க்ல சேஃபா இருக்கும். இல்லாட்டி வந்து அதை வச்சு ஏதாச்சும் சொத்து வாங்குவீங்க. சேவிங்ஸ் நிறைய வருது. நீங்க வந்து ப்ரொஃபஷனல்லி பினான்சியல்லி நல்லா ஸ்ட்ராங் ஆயிட்டு இருக்கீங்க கன்னி ராசிக்காரங்க. முக்கியமா கேது கூட நமக்கு வந்து 12ல போறதுனால லாசஸ் எக்ஸ்பென்சஸ் இல்லாம செய்வாரு. அது நம்ம கேது ராகு கேது பயிற்சி அப்போ பேசிக்கலாம். இந்த ரெண்டாம் வீடுன்னு பாத்தீங்கன்னா ஃபேமிலிக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். ஃபேமிலிக்கு நீங்க ஏதாச்சும் ஒரு ஹெல்ப் பண்றதா தெரியுது இந்த டைம் பீரியட்ல. உங்க ஃபேமிலிக்கு என்னென்ன தேவைப்படுதோ அந்த தேவைகள் எல்லாமே நீங்க தீர்த்து வைக்கிறீங்க. ஃபேமிலி வந்து உங்க மூலமா ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. இப்போ இவ்வளவு நாள் வெட்டியா இருக்கிற பையனுக்கு கூட திடீர்னு ஒரு 50,000 60,000 வேலை கிடைச்சதுன்னு வச்சுக்கோங்க. 10,000க்கு கஷ்டப்படுற ஃபேமிலிக்கு வந்து 50,000 வர்றதுன்னா அது ஒரு பெரிய விஷயம். கடன் எல்லாம் அடைச்சிருவாங்க. அப்படியே வந்து கொஞ்சம் நல்லா சுகமா வாழுவாங்க. உங்க ஃபேமிலி வந்து நீங்க இந்த டைம் பீரியட்ல நல்ல சுகமா வச்சு பாத்துக்கிறதா தெரியுது. குடும்பத்துல ஹாப்பினஸ் சுச்சுவேஷன் அமைஞ்சிரும். சில பேருக்கு வந்து கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆயிடும்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே ரெண்டாம் வீடுன்னு பாத்தீங்கன்னால நமக்கு வந்து ஸ்பீச்சுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். உங்களுக்கு வந்து ஸ்பீச் நல்லா ஏறுது. முக்கியமா இப்ப 10ல குரு ரிலேட்டட் தொழில் பண்றவங்க யாரு? ப்ரொஃபசர்ஸ், ஆஸ்ட்ராலஜர்ஸ், அப்படியே வந்து இந்த என்ன சொல்றது பிராமின் ரிலேட்டட், பிரீஸ்ட்ஹுட் ரிலேட்டட் எல்லா தொழிலும் வந்து குருவுக்கு சம்பந்தப்பட்ட தொழிலா வரும். அது வந்து என்ன, அந்த குரு ஸ்பீச் ஹவுஸ் மேல பார்வை வைக்கிறாரு. வாயால சம்பாதிக்கிற எல்லாத்துக்குமே வந்து இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இது ஆஸ்ட்ராலஜர்ஸ் ஆகலாம், ப்ரொஃபசர்ஸ் ஆகலாம், அப்படியே வந்து இந்த நமக்கு பூஜை பண்ற ஹோமம் ஜெபம் பண்ற ஒரு பிரீஸ்ட்ஸ் ஆகலாம், இந்த அப்படியே வந்து கோயில் பூஜாரிகள் ஆகலாம். இவங்க எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. 10ஆம் இடத்திலிருந்து வந்து 7ஆம் பார்வையால தன்னோட 4ஆம் வீட்டு மேல பார்வை வைப்பாரு குரு. 4ஆம் வீடுன்னு பாத்தீங்கன்னா மன நிம்மதிக்கு சம்பந்தப்பட்ட வீடு. இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு மன நிம்மதி என்பது நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே மன நிம்மதி நல்லா வரதா தெரியுது உங்களுக்கு. எவ்வளவு உங்களை சுத்தி வந்து எவ்வளவு நடந்தாலும் சரி ஒரு மெச்சூரிட்டி வருது உங்களுக்கு முதல்ல. எதுக்குன்னா உங்களுக்கு சனீஸ்வர பகவானே 7ல வந்துட்டு அவர் வந்து ராசி மேல பார்வை வைக்கிறாரு இல்லையா? சோ அதனால வந்து உங்களுக்கு ரொம்ப மெச்சூர்டான சுச்சுவேஷன்ன்றது உங்களுக்கு தெரியுது. இப்போ வரைக்கும் ஃபார் சப்போஸ் இது வரைக்கும் வந்து யாராச்சும் ஏதாச்சும் பேசுனாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரே அடி இல்லாட்டி ஒரே அடியா வந்து அவங்களுக்கு பதில் கொடுக்க வேண்டியது. இப்போ வந்து யாராச்சும் ஏதாச்சும் இங்க ஒரு என்ன சொல்றது நமக்கு வந்து இன்டென்ஷனலா பேசுனாங்க, நமக்கு வந்து டைரக்டா பேசாம இன்டைரக்டா ஏதாச்சும் வார்த்தை சொன்னாங்கன்னா சொல்லிட்டு போகட்டும், சொன்னதுனால அவனுக்கு வரப்போறதே இல்லை, நமக்கு போக போறதே இல்லை. இந்த மாதிரி ஒரு மெச்சூரிட்டி வந்து உங்களுக்கு தெரியுது. உங்க மன நிம்மதி வந்து நீங்க கெடுத்துக்க மாட்டீங்க. முக்கியமா ஆன்மீக வகையில போறதுக்கு ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லலாம். ஏன்னா மன நிம்மதி ஹவுஸ் மேல பார்வை வச்சிருக்காரு இல்லையா குரு பகவான், மன நிம்மதின்றது இருக்கும். எதுக்குன்னு இவ்வளவு படிச்சு படிச்சு சொல்றேன்னா, எல்லாமே ஃபைனலா இப்போ மனுஷன் எதுக்காக அலையறான்? முதல்ல வந்து சாப்பாடு, அதுக்கப்புறம் வீடு, அதுக்கப்புறம் துணி, அது ரோட்டி மகான் கப்படான்றது. அதுக்கு அடுத்தது வந்து நம்ம எதுக்கு உழைச்சிட்டு இருக்கோம்? சொசைட்டில ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கணும்னு நம்ம ஏன் நினைச்சிட்டு இருக்கோம்? ஏன்னா நமக்கு வந்து ஒரு வீடு இருந்தா, கார் இருந்தா நமக்கு நிம்மதி இருக்கும், ஹாப்பியா இருப்போம்னு நம்ம நினைச்சுப்போம். ஆனா ஹாப்பினஸ் மன நிம்மதிக்கு மெட்டீரியலிஸ்டிக் திங்ஸ்க்கு சம்பந்தமே இருக்காது. ஆனா நம்ம வந்து ஃபைனலா பாத்தீங்கன்னா நம்ம ஹாப்பியா இருக்கணும் தானே செய்யணும். அந்த ஹாப்பினஸ்ன்றது இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு அமையுதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம் கன்னி ராசிக்காரங்களுக்கு. இப்போ ஒரு சின்ன சிக்கலே இருக்குதுங்க. 10ஆம் வீட்டிலிருந்து 6ஆம் வீட்டு மேல கூட பார்வை வச்சிட்டு இருக்காரு குரு பகவான். 6ஆம் வீடுன்னா என்ன? எதிரிகளோட இடம், டெப்ட்ஸோட இடம், டிசீசஸோட இடம். கடன் பிரச்சனை இருக்காது. எதுக்குன்னா பினான்சஸ் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குது இல்லையா, அதனால கடன் பிரச்சனை இருக்காது. ஆனா சிலருக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் வரலாம். சில பேருக்கு வந்து என்னன்னா இந்த எதிரிகளோட தொல்லை, ஹிடன் எனிமீஸ் இருக்கலாம். எதுக்குன்னா இப்போ வரைக்கும் நம்ம வந்து ஒருத்தங்க கூட சுத்திட்டு இருந்தோம், நாம வந்து அவங்க இருக்கிற லெவல்ல தான் இருக்கோம். திடீர்னு நமக்கு வந்து ஒரு ஹை பேக்கேஜ் சேலரி வந்துருச்சு, அந்த மாதிரி ஜாப் வந்துருச்சு, பண வகையில வந்து நம்ம நல்லா சம்பாதிச்சுட்டு இருக்கோம், சொசைட்டில நல்லா பேர் எடுத்துட்டு இருக்கோம், நம்ம நிறைய ரெஸ்பெக்ட் கெயின் பண்ணிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க. ஆட்டோமேட்டிக்கல்லி வந்து அந்த பொறாமைன்றது வரதா செய்யும். ஆனா ஆறுல ராகு இருப்பார் பாத்தீங்களா, அதனால இந்த டைம் பீரியட்ல எதிரிகள் இருந்தாலும் அவங்களுக்கு நல்லா பதிலடி கொடுத்துருவீங்க, அப்படியே எதிரிகள் வந்து தோக்கடிப்பீங்கன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே நீங்க வந்து ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தாலும் ஆறுல குரு ராகுனால ஓவர் கம் பண்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். மத்தபடி கன்னி ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா இது பெஸ்ட் டைம் பீரியடுங்க, ஓவரால் பெஸ்ட் டைம் பீரியடுன்னு சொல்லலாம். பண வகையில, ப்ரொஃபஷன் வகையில முக்கியமா இது கன்னி ராசிக்காரங்களுக்கான இந்த குரு பெயர்ச்சிக்கான பலன். இப்போ கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து என்ன ரெமெடி பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து 6ஆம் வீட்டு மேல பார்வை விழுறதுனால எதிரிகள் தொல்லையோ ஹெல்த் இஷ்யூஸோ இருக்கிறதுக்கு வர்றதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொன்னேன் இல்லையா. சோ அதனால வந்து நீங்க டெய்லி இந்த அங்காரக ஸ்தோத்திரம் ஒண்ணு படிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு எதிரிகளோட தொல்லையும் இருக்காது, அப்படியே உங்களுக்கு இந்த ஹெல்த் இஷ்யூஸ் கூட இருக்காதுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். மத்தபடி இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எல்லா விதமான நல்ல பலன்கள் அமைஞ்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோ பவந்து. இந்த மாதிரியான ஜோதிட பலன்களு, பெயர்ச்சி பலன்களு, ஜாதக பலன்களு தெரிஞ்சுக்க Rudran Astro யூடியூப் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பக்கத்திலே இருக்குன்னா பெல் ஐகானே கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே காமெண்ட் செஷன்ல காமெண்ட் பண்றது மட்டும் மறக்காதேங்க. அப்படியே யாராச்சும் பர்சனலா கன்சல்டேஷன் எடுத்துக்கணும்னு நினைச்சுக்கீங்கன்னா கீழே பிளே ஆயிட்டு இருக்கிற நம்பருக்கு வந்து நீங்க வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க. நன்றி.